Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 10ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷ விரத நாள். இன்றைய தின ராசிபலன் நிகழ்ச்சியிலே இப்பொழுது பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 27ஆம் நாள். இன்று மாலை 6:47 வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று முழுநாளும் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 5:53 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ளது. இன்று புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் இன்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் எல்லா விஷயத்திலையுமே அவசரம் காட்டக்கூடாது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டி பொறாமையெல்லாம் இருக்கும். பிஸ்னஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். மற்றவங்கள்ட்ட பொறுப்பை கொடுக்காதீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை கவனம் தேவை. கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பெண்களுக்கு திடீர் விரய செலவுகள் ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் cosmetic items, fancy items, imitation jewellery இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி என்பர்களே, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துடாதீங்க. உங்களுடைய கண்ட்ரோலில், உங்களுடைய சூப்பர்வைசிங்கில், உங்களுடைய கண்காணிப்பில் இருப்பது நல்லது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதாவது புது இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. கலைஞர்கள், குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. வியாபாரத்திலே போட்டி இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ப்ரொஃபஷனல் பொறுத்தவரையில் டாக்டர், சர்ஜன், ஹெல்த் ஒர்க்கர், நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் அலைச்சல் சிலருக்கும், டென்ஷன் இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். கவனமாக இருங்க. மாலை நேரத்தின் பின்னர் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் இரவு நேர பயணத்தை அறவே தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. சமூகத்திலே நல்ல பேருள்ள விஐபிக்களின் நட்புகளால் சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புள்ள நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். இன்று நீங்கள் மாலை நேரத்தின் போது உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, நல்ல சிந்தனை வரக்கூடிய நாள். வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பிளான் பண்ணணும், இந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல திங்கிங் தாட்லாம் வரும். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், சிவில் ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி டிசைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Oil food, junk food, fast food தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக கிராஜுவேஷன் பண்ணணும் அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும்னு அதற்கான முயற்சி ஈடுபடுகின்ற மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இதில் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்மராசி அன்பர்களை, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக முடியணும்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ அதற்கான நல்ல வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி சயின்டிஸ்டாக இருப்பவர்கள், ரிசர்ச் ஃபீல்டில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை இருக்குது. எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்கிறது, வேற ஒரு வீட்டுக்கு மாறுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் தாட்லாம் வரும். பாருங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் எல்லாம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளலாம்.
மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி என்பர்களே, கலகலப்பான நாள். நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடந்திருக்கும். அதனால் கொஞ்சம் பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களிடையே அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான நாளாக உள்ளது. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், டயபெட்டிக் பிரச்சனை உள்ளவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், மாடலிங் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக்கிங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும், சக்ஸஸாக இருக்கும். அது மாதிரி வெளிநாட்டில் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். அதற்கான முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்றங்க. தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு பண்ணாதீங்க, உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துலையும் தலையிடாதீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசியில் போக வேண்டிய நாள். பெரியவர்கள் முதியவர்கள் வெளியில் போயிட்டு வர்றது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக அந்த பிளாட்ஃபார்மில் நடக்கிற போதோ, ரோடு கிராஸ் பண்ணுற போதோ, சிக்னல் கிராஸ் பண்ணுற போதோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு போட்டி அதிகரிக்கும், எதிர்பார்த்த புள்ளிகள் கிடைக்காது. அதே மாதிரி தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். மீடியேட்டராக, புரோக்கராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு பண வரவு வருவதிலே சில தடைகள் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சில பேருக்கு ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும். ஏதாவது உங்களுக்கு உடல் நிலையிலே வித்தியாசம் காட்டினா இமிடியேட்டாக நீங்கள் வந்து அதுக்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறது நல்லது. அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். பண கொடுக்கல் வாங்கலே கவனம் தேவை. ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நல்ல நியூஸ் வந்து சேரும். BPO, call centre, KPO, telecom செக்டரில் இருப்பவர்களுக்குமே அனுகூலமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சில பேர் வந்து ஒரு எய்மோடே இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அதுக்கான முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா அது நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். எடுத்த முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை மாறும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் புது முதலீட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. அதனால் சில மருத்துவ செலவுகள் வர்றதற்கு வாய்ப்புள்ளது. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் சொந்த பந்தங்களால் சில தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து போகும். ஆனால் எப்படியா சமாளிச்சிருவீங்க. ஆனால் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மகர ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வரும். வரவுக்கு மீறிய செலவாக கூட இருக்கும். கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் தொழிலதிபர்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறதுன்னா மார்க்கெட் ஸ்டடி, மார்க்கெட் ரிசர்ச்சை ப்ராப்பராக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் லான்ச் விஷயத்தில் இறங்கலாம். காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம் சேல் பண்ணுவார்கள், பிரிண்டிங் ப்ரெஸ், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. தம்பதிகள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். பெரியவர்கள், முதியவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். திடீர் செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருப்பதனால புது முயற்சிகளிலே கவனம் தேவை. தேவையில்லாத ரிஸ்க் ரொம்ப எடுக்காதீங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் 2-3 நாளைக்கு தள்ளி வச்சுட்டு பண்ணுறது, அதை ஆரம்பிக்கிறது நல்லது. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி, பார் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய அற்புதமான நாள்.
மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. காதலர்களுக்கிடையே இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். டைவர்ஸ் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட் வருவதற்கான வாய்ப்புள்ளது. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு இழுபறியாகும். தாய் தந்தருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மீனராசி அன்பர்களே, கடும் உழைப்பு தேவைப்படும் நாள். சில விஷயங்கள் வந்து சிம்பிளாக நடந்துரும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் வந்து அது மாறி இருக்கும். கூடுதலான கடும் உழைப்பு தேவைப்படும். ஆனால் அது வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள். சும்மா உழைக்கிறதுல அர்த்தம் கிடையாது. ஸோ அதே மாதிரி பிஸ்னஸ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே மன ஒற்றுமை ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அது சம்பந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக இருக்கும். பெரியவர்கள் முதியவர்கள் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல தீர்வு சிலருக்கு கிடைக்கும். இஎம்ஐ கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. எதிர்பாராத ஹெல்ப்பாக கூட இருக்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.